ஜெயலலிதா மறைவை அடுத்து ஆர்கே நகர் தொகுதிக்கு வரும் பன்னிரெண்டாம் தேதி இடைத்தேர்தல் நடக்க இருக்கு. இந்த தேர்தலில் சசி அணி தரப்புல தினகரன் போட்டியிடுறாரு. இந்த நிலையில ஜெயா டிவில ஒளிபரப்பப்பட்டு வந்த தினகரனின் பிரச்சாரம் மற்றும் அவருக்கு ஆதரவான செய்திகள் ஒளிபரப்பு அண்மையில நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த திடீர் நடவடிக்கையால மேலும் மேலும் பின்னடைவை சந்திச்சுட்டு வராரு தினகரன். இந்த நிலையில ஜெயா டிவியோட இந்த திடீர் முடிவுக்கு காரணம் தற்போது வெளியாயிருக்கு. ஆர்கே நகர் தொகுதி முழுவதும் பரபரப்பு நிலை வரும் நிலையில போயஸ் தோட்டத்துல இளவரசி குடும்பத்தாரோட டிடிவி தினகரன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்திருக்காரு. மேலும் அதிமுக கட்சி நிதியில இருந்து பல நூறு கோடிக்கு மேல தினகரன் இஷ்டத்துக்கு செலவு செஞ்சிட்டதால இரு தரப்புக்கிடையே மோதல் உச்சகட்டத்தை அடைஞ்சிருக்கு. ஜெயா டிவி நிர்வாகத்தை கவனிச்சுட்டு வரக்கூடிய இளவரசியின் மகன் விவேக் இப்போ திவாகரன் மற்றும் நடராஜனுக்கு நெருக்கமா இருக்காரு. இந்த மோதல் எதிரொலியாக தான் ஜெயா டிவில ஆர்கே நகர் ஒளிபரப்பு நிறுத்தப்பட்டிருக்கு. இது பத்தி பெங்களூர் சிறையில இருக்கக்கூடிய சசிகலாவுக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதையடுத்து அவங்க தினகரனை தொடர்பு கொண்டு தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க. குறிப்பா தனக்கும் இளவரசிக்கும் சர்க்கரை அதிகமாக்கி உடல் நலிவுற்று சிறையில கஷ்டப்பட்டு இருக்கோம், இந்த நிலையில எங்களை கண்டுக்காம இப்படி செய்யறதான்னு கோவத்தோட தினகரனை விளாசிருக்காங்க சசிகலா. இதனால சசிகலா தினகரன் மோதல் உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.